Hi hello, first time நம்ம சேனல் வரீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கைஸ். நம்ம இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிறது தங்கமயிலோட சூப்பர் ஆஃபர் பற்றி தான். வருஷத்தில் லாஸ்ட்டு வந்து நம்ம வந்து அடி எடுத்து வச்சுட்டோம். ஸோ இதுக்கான ஆஃபர் வந்து கொண்டு வந்திருக்காங்க. என்னென்ன ஆஃபர், எவ்வளோ டேஸ் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சின்னதாக ஒரு கிளிப் தங்க ரேட் வந்து பார்த்துடலாம். கோல்ட் ரேட் வந்து பார்த்தோம் அப்படின்னா டுவெண்ட்டி ஃபோர் கேரட்டோடது வந்து பார்த்திங்க அப்படின்னா பதிமூவாயிரத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபா. நேற்றைய விட நாற்பத்தி நாலு ரூபாய் இன்றைக்கி வந்து கம்மியாக இருக்குது. அதே போல் டுவெண்ட்டி டூ கேரட் வந்து பார்த்தோம் அப்படின்னா பன்னெண்டாயிரம் ரூபா. நேற்றைய விட நாற்பது ரூபா வந்து கம்மியாக இருக்குது. நாற்பது ரூபா நாற்பத்தி நாலு ரூபா அப்படின்றது குறைஞ்சிருக்கிறது நமக்கு ஒரு பெரிய வித்தியாசத்தை நமக்கு கொடுக்காது. ஸோ அதை வந்து பேசுகிறதுல வேலை கிடையாது. தங்க சாரி சில்வரை பொறுத்தளவு பார்த்தோம் அப்படின்னா கிராம் வந்து நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா. கிலோ வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு லட்சத்தி தொண்ணூற்றி ஒம்போதாயிரம் ரூபா. ஸோ இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும் அப்படின்னா வெள்ளியுமே ஒரு நல்ல ஆப்ஷனாக போய்கிட்டுருக்கு. ஏன் அப்படின்னா நாளுக்கு நாள் அதுவுமே வந்து விலை ஜாஸ்தியாக போய்கிட்டுருக்கு. ஸோ கண்டிப்பாக வெள்ளியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுற ஐடியா இருந்தால் கண்டிப்பாக பண்ணலாம் தாராளமாக இந்த நேரத்தில். இப்போ வந்து என்னென்ன ஆஃபர் வந்து போய்கிட்டுருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். இந்த ஆஃபர் பார்த்தோம் அப்படின்னா டிசம்பர் பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு இந்த மூணு நாள் தான் வந்து போட்டிருக்காங்க. Mega chain festival. So so வந்து செயின் வந்து நம்ம பார்க்கணும் அப்படின்னு நினச்சோன்னா கண்டிப்பாக இந்த டைம் பார்க்கலாம். ஏன் அப்படின்னா இப்போ எடுக்கிறதா இல்லைன்னா கூட வந்து நம்ம வந்து சும்மா வந்து போய் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஏன்னா வந்து நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து செயின் மேலால் வந்து கொண்டு வந்திருப்பாங்க. நம்ம ஒரு குறிப்பிட்ட மாடல் தான் பார்த்துருப்போம். இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா எக்கச்சக்கமான மாடல்ஸ் இருக்கும். போய் பார்க்கும்போது நமக்கு பின்னாடி எடுக்கிறதுக்கான ஒரு ஐடியா கூட கிடைக்கும். நம்ம நினச்ச மாதிரி ஏதாச்சும் மாடல் கூட நமக்கு பிடிச்சிருக்கலாம். ஸோ ஃபோட்டோ இது கூட எடுத்துகிட்டு வந்து பின்னாடி வந்து நம்ம செஞ்சு வாங்கிக்கலாம். இல்லை அதே டைப் கூட வந்து நம்ம கேட்டு வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக ஃப்ரீயாக இருந்தால் அன்னைக்கு இந்த மூணு நாளில் என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து போயிட்டு வர பாருங்கள். இந்த செயின் மேலால் ஏழு சதவீதம் வேஸ்டேஜுக்கு கீழே நம்ம செயின் எடுக்கிறதா இருந்தால் ரெண்டு சதவீதம் தள்ளுபடி வந்து கொடுக்குறாங்க. ஸோ ஏழு சதவீதத்துக்கு மேலே நம்ம செயின் எடுக்கிறோம் அப்படின்னா ஆறு சதவீதம் வந்து தள்ளுபடி அப்படின்ற மாதிரியும் சொல்லியிருக்காங்க. அதே போல் ஒ வெள்ளி வந்து ஒரு கிலோ வந்துக்கு நம்ம பர்ச்சேஸ் பண்ணும்போது கிட்டத்தட்ட ஐயாயிரத்துலேருந்து எட்டாயிரம் வரை தள்ளுபடி பண்ண முடியும் அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதா இருந்தால் கண்டிப்பாக இந்த டைம் வந்து நம்ம எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். அதே போல் பார்த்தோம் அப்படின்னா பரிசு பொருள், சில்வர் ஜுவல்லரிலாம் நம்ம வந்து பர்ச்சேஸ் பண்ணுறோம் அப்படின்னா நமக்கு வந்து அஞ்சு சதவீதத்துலேருந்து முப்பது சதவீதம் வரை வந்து தள்ளுபடி அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க.
பரிசு பொருள் சில்வர் ஜுவல்லரி அப்படின்லாம் பார்த்தோம் அப்படின்னா கொலுசு, அதே போல் வந்து ரிங்கு, அப்புறம் செயின், ப்ரேஸ்லெட்டு, இயர்ரிங்ஸ் அப்படின்னு நிறையா கலெக்ஷன்ஸ் வந்து நம்ம எடுக்க முடியும். ஏன் அப்படின்னா அஞ்சுலேருந்து முப்பது சதவீதம் வரை வந்து தள்ளுபடி அப்படின்னு சொல்லியிருக்கிறது வந்து உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஆஃபர். நமக்கு வந்து ப்ரேஸ்லெட்லாம் பார்த்திங்க அப்படின்னா நிறையா டைப்ஸ் வந்து கிடைக்கும். நார்மல் ரேட்டை விட நமக்கு எப்போவுமே ஜாஸ்தியாக இருக்கும் ப்ரேஸ்லெட்லாம் பார்க்கும்போது. இந்த டைம் வந்து நம்ம இதை பயன்படுத்தி வாங்கிக்கிற முடியும். அதே போல் வெளியில் வந்து வளையல்லாம் நம்ம எடுத்து போட்டோம் அப்படின்னா ரொம்ப நாளுக்கு வந்து அப்படியே கிடக்கும். கொடுக்கும்போதுமே நம்ம வந்து பாதி ரேட் வந்து எடுக்க முடியும். ஸ்கூலுக்கு பசங்களுக்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா வெளியில் வந்து வளையல் எடுத்து போட்டோம் அப்படின்னா அது ரொம்ப நாளைக்கு கிடக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த ஆஃபரை பயன்படுத்தி உங்களால் என்ன வாங்க முடியுமோ, எவ்வளோ சேவ் பண்ண முடியுமோ கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. அதே போல் புது வருஷம் பிறக்க போது நிறையா ஜுவல்லரியில் வந்து நிறையா ஆஃபர் போடுவாங்க. ஸோ அப்பப்போ அப்டேட் வந்து நம்ம சேனலில் வந்து போடுவோம். ஸோ நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சேனல் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நீங்களும் லைக் பண்ணிவிட்டு ஹைப் பண்ணிவிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.